திருப்போரூரில் இயங்கி வரும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை இணைந்து வழங்கிய திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல். இதயவர்மன், பேரூராட்சி மன்ற தலைவர் மு. தேவராஜ் சுமார் 215 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முதல்நிலை பேரூராட்சியில் செங்கல்பட்டு செல்லும் பிரதான சாலையை ஒட்டி இயங்கி வரும் பழமை வாய்ந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று மதியம் சுமார் 1 மணியளவில் தமிழக அரசின் திட்டமான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருப்போரூர் முதல்நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் மு. தேவராஜ் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை தோமினா கிரேன் ஆப் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பழைப்பாளராக திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல். இதயவர்மன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றி விலையில்லா மிதிவண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்வின் போது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எஸ். அஸ்கர் அலி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் என். வள்ளி மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 2024-25 ஆண்டிற்கான 11ஆம் வகுப்பு பயிலும் சுமார் 215 மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். வந்திருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் இப்பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் ஆ. தங்கராஜ் நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பள்ளியின் சார்பில் செய்யப்பட்டிருந்தது.
கௌரவம் செய்கிறார்கள்.